படத்துல பார்த்தது நிஜமாவே நடந்துச்சுங்க. ஆமாங்க, என்னடா அது இவ்வளவு அதிர்ச்சியா சொல்றாங்கன்னு பாக்குறீங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஜாம்பிஸ் இறங்கிச்சு. ஜாம்பிகள், அதாவது நம்ம வந்து படத்துல தான் பார்ப்போம், இந்த ஜாம்பிகள்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க? அந்த கடிச்சு அந்த அதே மாதிரி ஜாம்பியா மாத்துருவாங்களே. சோ அந்த மாதிரி வந்து ஜாம்பி கூட்டங்கள்லாம் உருவாயிருக்குங்க. அது எங்கேயுமே இல்லை, இந்த தாவேக்கால தான். தாவேக்கால தான் ஜாம்பியா மாறி இருக்கானுங்க. பாருங்க, கடைசியில போயிட்டு என்ன பண்றானுங்க, ஒரு மதுபானத்தை மதுபான கூடத்தை வந்து க்ளோஸ் பண்றதுக்காக வந்து போலீஸ் கிட்ட வந்து போராட்டம் நடத்துறாங்க. போலீஸ் வந்து தடுக்கிறாங்க. அப்ப தடுத்த போலீஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரச்சனையாக சமாதானப்படுத்துறாங்க. அப்ப என்ன பண்றான் ஒருத்தன், ஒரு ஜாம்பிய மாறி என்ன பண்றான்னா போலீஸோட கையை பிடிச்சி கடிக்கிறான். என்னடா டேய், அப்ப வந்து இந்த மாதிரி கடிப்பீங்களா? அப்ப அலர்ட்டா இருங்க, தாவே கவனரை பார்த்தாலே நீங்க உஷாரா இருக்கணும். அவங்க கிட்ட வந்து தூரத்தள்ளி இல்லைங்க, என்ன விஷயம் எகிரி கடிச்சிருவானுங்க. ஏங்க நான் உண்மையா சொல்றேங்க, இந்த வீடியோ நீங்க பாருங்க. இந்த வீடியோ பாத்தீங்களா எப்படி வந்து எந்த ஒரு ஆக்ரோஷமா வந்து ஒரு ஜாம்பியா மாறி அப்படி கடிக்கிறான் பாருங்க. அந்த மிருகமாவே மாட்டுறானுங்க ஒண்ணுலாம். இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா மிருகமாவே மாட்டானுங்க. அவங்க அப்ப எந்த அளவுக்கு வந்து இப்படி இருக்கானுங்க, பைத்தியமா இருக்கானுங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஓப்பனா சொல்றேன், பொதுமக்களே தயவு செய்து கேட்டுக்கோங்க, இவங்க கிட்ட வந்து நீங்க அலர்ட்டாவே இருங்க. தயவு செய்து வந்தா தம்பி ஓகேப்பா, நல்லதுப்பா, ஓகேப்பா, கண்டிப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. இல்ல வச்சுங்க காதை கழுத்தை பிடிச்சி கச்சி விட்டுருவானுங்க. அதனால வந்து தயவு செய்து இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட உசராருங்க. இவங்க எல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸ். அதாவது பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு வந்து தவெக கட்சி வந்து ரொம்ப டேஞ்சர். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து யாரும் மனிதர்கள் கிடையவே கிடையாது. விஜய் பத்தி தப்பா பேசினா அசிங்கமா திட்டுவானுங்க, இல்ல மிரட்டுவானுங்க. கடைசியில பார்த்தா இந்த மாதிரி கடிக்க கூட ஆரம்பிச்சுட்டாங்கன்றது வந்து அது ஐயோ என்னால ஏத்துக்கவே முடியலங்க. அது ஒரு போலீஸ் கையை பிடிச்சி அப்படி கடிக்கிறான் அவன். அவன் கடிச்சவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்ப எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. இப்ப வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, இது திமுக தான் காரணம்னு. ஏன்னா அவன் போலீஸ் கையை பிடிச்சி கடிக்கிறான், பின்ன அவனை அரெஸ்ட் பண்ணாம என்ன பண்ணுவாங்க? உடனே சொல்றான், பார்க்க சோசியல் மீடியால போடுறாங்க, இது என்ன அத்துமீறலா இருக்கு, ஒரு பையன் சாதாரணமா கடிச்சான் ஆசையா, அதுக்கு நீங்க அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. ஏன்னா கடிச்சது தப்பான்னு கேக்குறாங்க சோசியல் மீடியால. பின்ன தப்பு இல்லாம என்ன ஒரு போலீஸ் கையை பிடிச்சா என்ன கடிக்கிறீங்க நீங்க? அட வெக்கம் கட்டவங்களா, ஏன்டா இந்த இந்த மாதிரி இறங்கிட்டீங்க? வீட்டுல சோறு கீறு போறது இல்லையா? ஒரு மிருகமா மாதிரி ஜாம்பியா மாதிரி கடிக்கிறவங்களுக்கு இறங்கிட்டீங்களா பாவீங்களா? எப்பா உங்ககிட்ட உஷாரா இருக்கணும். இனிமேட்ல இருந்து ஹெல்மெட் தான் போட்டு போறதா இருக்கு. அடுத்தது கடி கடிக்கிறதுல வந்து இறங்கிடுவானுங்க இந்த ஜாம்பி கூட்டங்கள்.